மேலறை தியானம் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் துவை காங் என்குயன், ஓஹிசிமின் சிட்டி, வியட்நாம். தலைப்பு: மிக உயர்ந்த அழைப்பு. வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் தொடங்கி 46ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்பார். எமது ஆலயத்திற்கு அண்மையில் செல்வந்தரோ அதிகாரமுள்ளவர்களோ இல்லை. வீடு இல்லாதவர்கள், துர்ப்பழக்கங்களின் அடிமைகள், துக்கப்படுபவர்கள், சிறையில் இருப்போர் ஆகியோருக்கு அண்மையில் இருப்பது எமக்கு கிடைத்த அற்புதமான சந்தர்ப்பம். கவனிக்காமல் விடப்பட்டிருக்கும் கடவுளின் பிள்ளைகளாகிய இவர்களை தினமும் சந்தித்து இயேசுவை சேவிப்பதாக நினைத்து இவர்களுக்கு சேவை செய்கிறோம். எமது தினசரி வாழ்க்கையின் சத்தங்கள் நாங்கள் எம்மையும் எமது தேவைகளையும் மட்டுமே நோக்கி பார்க்கச் செய்கிறது. ஆனால் இயேசு எமது கவலைகளுக்கு அப்பால் இருக்கும் நம்பிக்கையையும் குணமாக்கலும் தேவையுள்ள விதவையின் கண்ணீர், கை நடுக்கம் உள்ள தகப்பன், பசியினால் அழும் குழந்தை போன்றவர்கள் மத்தியில் எமக்காக தாம் அங்கே காத்திருப்பதாகவும் சொல்கிறார். ஏழைகளுக்கும் பாதிக்கப்பட்டோருக்கும் கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தி அவர்களுக்கு சேவை செய்வதே எமக்கு கிடைத்த மிகப்பெரிய அழைப்பாகும். எமது சாதாரண சேவையில் கடவுளின் பிரசன்னம் இருக்கும், இயேசுவின் ஒளியும் பிரகாசிக்கும். எமது சேவையை பற்றி உலகம் அறியாவிட்டாலும் இயேசு குறிப்பிட்ட மிகவும் சிறியவராகிய இவர்களுக்கு சேவை செய்வதே எமது அழைப்பின் மையமாகும். ஜெபம். அன்பான கடவுளே, கவனிக்காமல் விடப்பட்டவர்கள், துன்பப்படுகிறவர்கள் ஆகியோரில் உங்கள் முகத்தை காண எமது கண்களை திறவுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளை காண வேண்டுமானால் தேவையுள்ளவர்களை தேடுவேன். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.